திருப்பதினா லட்டு, பழனினா பஞ்சாமிர்தம்.
ஆமாம், பஞ்சாமிர்தம்.
இந்த நம்ம வெள்ளிமலை முருகனுக்கு என்னங்கய்யா ஸ்பெஷல்?
இங்கே என்ன ஸ்பெஷல்னாக்கா சாம்பல் தான் சொல்லுவாங்க.
ஓ, முருகனோட மனைவி வள்ளி பிறந்ததான் அந்த மலையா?
ஆமாம், இங்கே மலை.
அவரோட மறைவுக்கு பின்னாடி அவரோட தலை முடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சு ஒரு பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. அது வருஷம் வருஷம் கொஞ்சம் ஒரு ஒரு மில்லி மீட்டர் கணக்குல வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி குடம், இந்த பாருங்க, மண் வாளி, பெயிண்ட் வாளி எல்லாம் தூக்க விட்டீங்க.
ஆ, ஆமாம்,
அங்க என்னங்க பூஜை நடக்க போதா? அப்ப
150 வருஷம் ஆகி போச்சு இந்த கோயில் உருவாகி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா வெள்ளி மலை முருகன் கோயில் தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து எங்க இருக்குன்னா மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்துல தான் இந்த வெள்ளிமலை வந்து இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா கொட்டாம்பட்டில இருந்து திருச்சி மெயின் ரோடு போகிற வழியில அப்படியே இங்கிட்டு உள்ள பைபாஸ்க்குள்ள அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா வரலாம். இல்லை இங்கிட்டு சிறுகுடி நத்தம், சிறுகுடி பக்கத்துலேயும் இந்த ஊர் தான் இருக்குது. சரி வாங்க, இங்கே என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீட்டுக்காரவங்க அப்புறம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த முருகன் கோயில் வந்து ஒரு சித்தர் இருந்ததாகவும் அவரோட மறைவுக்கு பின்னாடி அவரோட தலை முடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சு ஒரு பாக்ஸ் வச்சிருக்காங்க. அது வருஷம் வருஷம் கொஞ்சம் ஒரு ஒரு மில்லி மீட்டர் கணக்குல வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வாங்க தெரிஞ்சுப்போம். இந்த ஊர் பேர் என்னங்க?
இது வெள்ளிமலை.
ஊர் பேரே வெள்ளிமலை தான்.
ஊர் பேரே வெள்ளிமலை தான்.
சரிங்க சரிங்க. எப்ப நீங்க கோவில்ல இங்க எவ்வளவு சுமையா பணிபுரியுறீங்க?
எனக்கு தெரிஞ்ச அளவு 45 40 வருஷமாக இங்கே இருக்கேன். எனக்கு 45 வயசாகுது. விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இங்கே தான்.
சரிங்க சரிங்க. இந்த இப்ப இதுல நீங்க ஏதோ பெருசா பில்டிங் கட்டுறாங்க, என்னங்க?
ஒரு முருகன் கோயில், முருகன் சிலை.
முருகன் சிலை. இப்ப வந்து வெள்ளி மலை முருகன் கோயில்ல வந்து ஒரு முருகனுக்காண்டி ஒரு சிலை, மிகப்பெரிய சிலை வந்து பிரம்மாண்டமா வந்து கட்டிட்டு இருக்காங்க. மேல வந்து அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க. அண்ணா பேசுங்க இப்ப.
தம்பி வணக்கம் தம்பி. தம்பி இது வந்து நம்ம மலேசியா முருகன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து 140 அடி தான். இது வந்து சேலத்தில் உள்ள முருகன் 146 அடி முருகன். அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இதாக கட்டிக்கிருந்தாங்க. இப்போ இங்கே இருக்கிறது வந்து வெள்ளி மலை முருகன் சொல்லுவாங்க. வெள்ளி மலை முருகன் கோயில். சாரி, 46 அடியில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருந்து கால் மட்டத்துலேருந்து இப்போ இடுப்பு மட்டம் வந்துருச்சு. மொத்தம் 31 அடி வந்துருச்சு. இன்னும் இருக்க வேண்டியது மேலே தலைப்பகுதி மட்டும் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்கோம். அது நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இறைவன் திருப்பணியாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி தம்பி.
இது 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 ஸ்பான்சர்ஷிப்பானே என்னண்ணே இது?
இல்லை, ஸ்பான்சர் தான் தம்பி. இவங்க கோயில் நிர்வாக குழு அவங்களா மூலியமா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தம்பி.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. சீக்கிரமா இந்த பணி எப்படியே முடியும்?
முடியும் தம்பி. இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்குள்ள இது முடிஞ்சு கண்டிப்பா அது ஹெலிகாப்டர்ல ஒரு மலர் தூவக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துருவாங்க.
கண்டிப்பா சூப்பர்.
கும்பாபிஷேகம் நல்லபடியா நடந்த ஒரு வாய்ப்பு இருக்கு. நன்றி தம்பி.
ஒருவேளை இந்த வீடியோ மூலமா யாராச்சும் ஸ்பான்சர் பண்ண வராங்கன்னா எப்படியே கான்டாக்ட் பண்றது?
கண்டிப்பா இங்க வெள்ளி மலை முருகன் கோயில் www.vellimalaimurugan.com போட்டாலே அந்த அதுல கொடுத்துருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் தம்பி எல்லாமே.
சரி, நீங்க நல்லா நார்மலா பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
திடீர்னு வந்து தண்ணி குடம், இந்த பாருங்க, மண் வாளி, பெயிண்ட் வாளி எல்லாம் தூக்க விட்டீங்க.
ஆ, ஆமாம்.
அங்க என்னங்க பூஜை நடக்க போதா அப்ப?
பூசை இந்த திருவிழா நடக்குது இல்லை, அதுக்கு உள்ள வேலைகளை இங்கே மேலே போக முடிக்கணும்.
ஆமா.
அது இப்போ சாயந்தரமாக போகமுட்டு இருந்தான்.
சரி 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 சரி.
சரி, ஒருவேளை நீங்கள் வந்ததுனால இப்போ கொஞ்சம் வெள்ளடத்தே போகிற மாதிரி இருக்குது.
சரிங்க சரிங்க ஐயா.
இல்லை,
இப்ப இந்த வெள்ளி மலை முருகனுக்கு என்னங்கய்யா சிறப்பு அம்சங்கள்?
சிறப்பு அம்சங்கள் வந்து மாதம் மாதம் பௌர்ணமிகள் வந்து விசேஷம் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி மக்களும் மூணு பௌர்ணமிக்கும் தொடர்ந்து வந்து இங்கே வந்தாங்கனாக்க நினைச்ச காரியங்கள் எந்த இதுவாக இருந்தாலும் சரி வெற்றி.
ம். ம். ஆ. ம்.
இந்த கோயில் எத்தனை வருஷம் பழமையான கோயிலுங்கய்யா?
இது வந்து அது 100-150 வருஷம் ஆகி போச்சு இந்த கோயில் உருவாகி.
திருவிழா எப்பங்கய்யா?
இந்த பங்குனி உத்திரம் அந்த இது திங்கக்கிழமை காவடி வருது.
ஆ.
நாலாம் தேதி நாளை ஒரு விடுது. நாளைக்கு காவடி கட்ட போவாங்க. திங்கக்கிழமை காலையில் காவடி வந்தாலும் நான் திங்கக்கிழமை காலையில் இங்கே சரியான கூட்டம் இருக்கும்.
ஐயா இப்போ இங்க திருவிழானா எப்படிங்க மாலை போடுவாங்களா முருகனுக்கு?
ம், சொல்லுங்க. ஆமாம், முருகனுக்கு மாலை போடுவாங்க. காவடி எடுக்கிறவங்க மாலை போட்டுக்குவாங்க, கையில் காப்பு கட்டிக்குவாங்க.
ஆ. காப்பும் கட்டுவாங்களா? முருகனுக்கு காப்பு கட்டுவாங்களா?
முருகனுக்கும் காப்பு கட்டுவாங்க.
எப்பயும் பொதுவா வந்து ஓ.
திருவிழாங்கிறது வந்து முருகனுக்கு காப்பு கட்டித்தான் திருவிழா நடக்கும்.
ஐயா இப்போ நீங்க சாமிக்கு ஜடா வளர்க்குறீங்க, எப்படிங்க உங்களுக்கு முருகன் எதுவும் காட்சி கொடுத்துருக்காரா முருகன்?
ஆமாம். முருகன் அவர் வந்து சொன்னார் 3 வருஷத்துக்கு முன்னாடி.
ம். யாருங்க?
அது எங்கள் பாட்டன் எப்படின்னா சித்தராக இருந்தவர், சின்னாண்டி சித்தர்னு பேர் வழங்கினவர்.
ஓ, சரி சரி சரி. ஆ. ஆ.
3 வருஷத்துக்கு முன்னே சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டாருன்ட்டு வச்சுட்டு அதை சடை போட்டுருச்சு.
சடை வளர்ந்துருச்சு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இங்க முன்னாடி ஒரு சித்தர் இருந்தாங்கன்னு சொன்னாங்க, அதான் உங்க தாத்தாவா?
சரி சொல்லுங்கள். ஆ, அதே அவர் தான் எங்கள் ஆ.
அவர்தான் உங்க தாத்தா. சரிங்க. அவரோட மறைவுக்கு பின்னாடி வந்து அவரோட ஜடையை வந்து ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல வச்சிருக்காங்க, அது வளரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையாங்க?
ஆ. ஆ ஆ உண்மைதான்.
அப்ப நம்ம வீடியோ போகும்போது நம்ம சாமி மட்டும் போகும்போது பார்க்கலாமாங்க?
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஐயா இப்போ நீங்க கையில வந்து ஒரு 3 மொத்தம் 6 காப்பு கட்டிருக்கீங்களே, நீங்க என்ன காரணம் ஐயா காப்பு கட்டிருக்கிறதுக்கு?
நான் அந்த கோயிலேருந்து முத்து போட்டு சொல்லுவேன்.
ஓ, சாமியாடி.
ஆமாம்.
என்ன சாமியாடிங்க?
இந்த ஆண்டி தான்.
ஆண்டிதான், ஆண்டி சாமி.
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரிங்க.
முத்து போட்டு தான் சொல்லுவேன்.
ம்.
ஆபத்தான நிலைமையில இருந்தாக்க வரும், வந்து வாக்கில் சொல்லும்.
ம். ம்.
அதே மாதிரி விபூதி பிடிச்சனாக்கா அதில் எனக்கு தெரிஞ்சிடும் என்ன நடக்கு என்ன ஏது அப்படிங்கிற.
ம். ம்.
தன் குடும்பத்துலேயும் சரி, இல்லை வேறு கணக்குலையும் சரி, தன்னோட இதில் என்னன்னு இருக்குன்னு விபூதியில நான் சொல்லிவிடுவேன்.
ம். ம். ம்.
சொல்லி சரி இன்னதை பண்ணுங்க இன்னதை செய்யுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை நிறைவேற்றிட்டுனாக்கா அவங்க நேர்ந்துக்கிட்டாங்க அதெல்லாம்.
ம். ஓ, இப்போ திருப்பதினா லட்டு, பழனினா பஞ்சாமிர்தம்.
ஆ. ஆமாம், பஞ்சாமிர்தம்.
இந்த நம்ம வெள்ளிமலை முருகனுக்கு என்னங்கய்யா ஸ்பெஷல்?
இங்கே என்ன ஸ்பெஷல்னாக்கா சாம்பல் தான் சொல்லுவாங்க.
விபூதிதே.
விபூதி தான். இதை கொண்டு வந்தாலுமே தீராதெல்லாம் தீரும்.
ஆ. ஆ.
தண்ணியில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, நம்ம பட்டையை அடிச்சுக்கிட்டாலும் சரி, அதை என்ன இதாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, என்ன இதாக இருந்தாலும் சரி, இது கொஞ்சோண்டு சாம்பல் தான், அவரோட சாம்பல் தான்.
ம். ம். ஆ. ஆமாங்க.
அதெல்லாம் தீராதெல்லாம் தீரும் அப்படிம்பாங்க.
ம்.
அதே மாதிரி பஞ்சாமிர்தம் இங்கே போடுவான்.
ஆ.
விசேஷம் திருவிழா போடுவான்.
இன்னைக்கு இருக்குமா பஞ்சாமிர்தம்?
இன்னைக்கு இருக்காது, நாளைக்கு தான் போடுவோம்.
<laughs> சரிங்க சரிங்க.
நாளைக்கு போனால் அதை போட்டோம்னாக்கா பழனி பஞ்சாமிர்தம் கூட தோற்று போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
சொல்லுங்க.
எந்தெந்த ஊர்ல இருந்து அதிகமா ஆடுவாங்க?
அதிகமாக கரூர், காங்கேயம், வெள்ளக்கோயில்,
அங்கெல்லாம் இருந்து வருவாங்களா?
அங்கிருந்து வருவாங்க. அதிகமான ஊர் வந்து காங்கேயம். ஆதி நாளையில கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடி வள்ளி மலை என்றே இருந்ததாம்.
ம். ஓ.
வள்ளி அப்படின்னாக்க ஆதி காலத்துல வள்ளி பிறந்து கிழங்கு குழியில இருந்து குறவங்கோரத்தி அவங்க எடுத்து வளர்த்ததுதான் வள்ளி.
ம். ம். ஆ ஆ ஆ.
அது பிறந்தது இங்க.
ஓ, முருகனோட மனைவி வள்ளி பிறந்ததான் அந்த மலையா?
ஆமா, இங்க மலை.
ஆ
அந்த மலையில அதுக்கு நேரம் கீழே தான் அந்த இது பிறந்தது.
ஆ ஆ.
இந்த மலை இருக்கே அந்த கோயில், இதுல இருந்து கீழே இந்த பள்ளத்துல அங்க பிறந்து வளர்ந்தது.
ம். ஓஹோ. ஆ ஆ ஆ
இங்கதான் அது குறவங்கொரத்தி எடுத்துட்டு போய் வளர்த்த வள்ளி வந்து நான் பிறந்த ஊர்ல பிறந்த மக்களுக்கு ஒரு ஆலயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவ கேட்டு எனக்கு முருகனோட காட்சி அளித்து வள்ளி தெய்வானையோட வளத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டாங்க வள்ளிங்கிறவங்க.
ஆ. ம். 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 ஆ ஆ ஆ ஆ ஆ.
வரம் கேட்டதுனாலதான் அந்த கீழே அந்த கோயில்.
ஓ.
முதல் இல்லாட்டி அந்த இடத்துல வந்து வேலு மட்டும்தான் இருந்தது.
ஆ ஆ. ஐயா வந்து பக்கம்தான் தம்பி, வாங்க ஒரு எட்டு நடந்து வச்சுட்டு அப்படியே வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஐயா கூட்டி போறாரு, செங்குத்தான மலையில கூட்டி போறாரு. அவ ஐயாக்கு சர்வீஸ், அவர் செருப்பும் போடாம ஒண்ணும் போடாம விருட்டு விருட்டு விருட்டுன்னு ஓடுறாரு. வீடியோ எடுக்கிறனாலதான் மெதுவா வராரு ஐயா, இல்லைன்னா இதுலயே வந்து ஓட்டப்பந்தயம், லாங் ஜம்ப்பு எல்லாத்தையும் பண்ணியிருப்பாரு.
ஆமா, இந்நேரம் வெளியில இருப்பேன்.
அதனால கொஞ்சம் முருகன்கிட்ட போயிட்டு வீடியோ எடுப்போம். கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு, ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு.
ஆமா, அங்கே.
வாங்க அங்க போய் கண்டினியூ பண்ணுவோம். அங்க போய் எடுப்போம் ஐயா.
ஆமா,
அங்க இருந்து இப்ப உச்சி மலைக்கு வந்துட்டோம். இதுக்கு மேல போனா இது ஒண்ணுமே இல்லை, ஒண்ணும் இல்லை. 1 2 3 4 ஸ்டெப் வச்சோம்னா அங்கிட்டு திண்டுக்கல் மாவட்டம் வந்துடும்.
கடிச்சு இழுத்து
ஐயோ, பார்க்கவே இதா இருக்குது. இப்ப அம்மன் இந்த மாதிரி தான் பூக்கள் இறங்குவாங்க, முருகனுக்கும் பூக்கள் இறங்குவாங்களா?
இந்த இது.